ஆ, சரி சரி.
ம்.
ஆ, எப்படியும் 6 மணிக்கு கிளம்பிடுவீங்கல்ல?
ஆமாங்க.
ம், இன்னைக்கு எப்படி இருக்கு நிலைமை? உடல் உடல் எப்படி இருக்கு?
இதாங்க பாருங்க நான் மார்னிங் நேத்து சாப்பிடல. காலைல தான் வந்து சாப்பிட்டேன்.
ம் ம் ம்
ஒரு கீரை, முருங்கைக்கீரை ஒரு 2 கொத்து வெட்டி, ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி போட்டு, லேசா கொஞ்சம் சோத்த போட்டு பெரட்டி, அப்படியே சாப்பிட்டுட்டேன்.
ம் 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 ம்.
அதான் சாப்பிட்டுட்டேன்.
அவ்வளோதான்.
அப்புறம் ஒரு சின்ன வெங்காயம், ஒரு டேட்ஸு கொஞ்சம் கடைசியா போட்டு மென்னு நல்லா வாய்க்கு சாப்பிடணும் எண்ணம் இல்ல.
ம்.
எனக்கு என்னன்னா, ரொம்ப நாளைக்கு இது 2 நாளைக்கு மேல ஃபாஸ்டிங் போகக்கூடாது அப்படின்றதால அமுத்திட்டேன்.
ஆமாமா. ஆமாமா. அதுக்கு மேல விடக்கூடாது.
ஏன்னா ரொம்ப நாள் ரொம்ப நாள் நீடிக்கக்கூடாது. நமக்கு இருக்குதுன்றதால கன்டின்யூ
அது நாம வந்து பரிணாம அறிவியல் அடிப்படையில் போக வேண்டும். நம்ம யாரையும் மேற்கோள் காட்ட தேவையில்லை. அவன் சொன்னான்.
கண்டிப்பாங்க ஐயா.
நாம பரிணாம அறிவியல் அடிப்படையில் இந்த உணவினை ஒதுக்குகிற தன்மை பரிணாம அறிவியல் according to the natural science, according to the evolution science.
ம். ம். ம்.
அதாவது இந்த பரிணாம அறிவின் அடிப்படையில் உணவு பழக்கத்தை விடுகின்ற தன்மை நமக்கு உண்டு.
ஆ, கரெக்ட்.
உணவு பழக்கத்தை விடுகிறோம், அவ்வளவுதான்.
கண்டிப்பா.
உணவு இவன் என்ன பண்றான்னா, இது தப்பு தப்பா சொல்றது. அந்த சித்தர் சொன்னார், இந்த முத்தர் சொன்னார். அட அறிவிட்ட முண்டாங்கள பரிணாம அறிவியல் அடிப்படையில். ஆ.
ஐயா, இப்ப நீங்க அது சொன்னீங்களே, இப்ப அன்னைக்கு சொன்னீங்க ஒரு அது டக்குன்னு என்ன ஆச்சுன்னா, பசி ஏன் வருது?
ஆ. ம்.
இதுவரைக்கும் எவனும் கண்டுபிடிக்கல. பசி ஏன் வருதுன்னு இன்னும் பசி எப்ப பசி எடுக்க சொல்லுப்பான்னு சாப்பிடுவோம். அப்படிதான் போது வச்சு, பசி ஏன் வருது?
ஆ. ம்.
அது வந்து யாரும் சொல்லவே இல்லையே! அப்ப என்ன சொன்னேன், அன்னைக்கு நீங்க சொன்னீங்கன்னா, ஆர்பிட்ல சுத்திக்கிட்டு இருக்குது. ஒரு புரோட்டான் வந்து வெளியில வந்து அந்த பேர் பேர் ஆட்டம் வந்து சுத்தி ஒரு பேர் புரோட்டான் அப்படி போகுது.
ம்.
போகும்போது ஒண்ணு வந்து neutral பேர் எலக்ட்ரான் போகும்போது ஒண்ணு நியூட்ரல், ஒண்ணு வந்து ஏதோ ப்ராப்ளம் ஆகி அது வந்து ஜம்ப் Miss ஆகும்போது அங்க வந்து உடல்ல டேமேஜ் ஆகுது.
Electron, pair electron, pair electron, pair electron, pair electron. Miss miss ஆயிர் மிஸ் ஆயிர் மிஸ் ஆயிர் மிஸ் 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 ஒன் missing. ம்.
அங்க வந்து எதிரி உருவாகுறான். அந்த எதிரி தான் பசி.
ஆ.
எதிரியை வெல்லணும். இப்போ வந்து நம்ம எனக்கு நல்லா புரிஞ்சுது. அன்னைக்கு அந்த பாயிண்ட் நான் டக்குன்னு புடிச்சுக்கினேன். இவ்வளோ பசி வருது, ஜீரண நீர் சம பண்ணணும்னு சொல்றோம்.
ம்.
எனக்கு அந்த பாயிண்ட் வந்து அன்னைக்கு வந்து இப்ப இது இது ஒரு ஒரு புது பாயிண்ட் மாரி தான் அன்னைக்கு. நான் அத அன்னையிலிருந்து தான் அத யோசிக்கிறேன்.
ம்.
இப்ப எனக்கு டக்குன்னு அத அடாப்ஷன் உங்களுக்கு எப்படி அந்த இது அந்த நீர்ல வாட்டர கண்டுபிடி கண்டுபிடிக்க ஒரு ஒரு இது வருதோ, எனக்கு அது மாரி யோசிக்கிறேன்.
ம்.
இந்த பசி வந்து ஏன் வந்து அப்ப எதிரியே இதுதான்.
ம்.
வேற எதுவும் எதிரி கிடையாது. பசி தான் உனக்கு எதிரி. பசிய தான்.
சரி, அது சரி. இன்னொன்னு, பசிக்கு எவ்வளவு திங்கணுங்கிறது ஒரு கணக்கும் கிடையாது. பசிக்கு எவ்வளவு திங்கணும் ஒரு கணக்கே கிடையாது.
<laughs>
ஆ?
குறைஞ்ச அளவு கரெக்ட்டா.
இப்ப பாருங்க எவ்வளவு எவ்வளவு மடத்தனமா இந்த 2000 ஆண்டு 2000 ஆண்டு வாழ்ந்துட்டு இருக்கு பாருங்க.
குறைஞ்ச அளவு தான் சாப்பிடணும்.
பசிக்கு எவ்வளவு திங்கணும் யார் சொன்னாங்க? ஒரு தோசை திங்கிறதா, ரெண்டு தோசை திங்கிறதா, இல்ல ரெண்டு பலகாரம் திங்கிறதா, ரெண்டு போண்டா திங்கிறதா, என்னய்யா?
எங்க எது எங்க சொல்லிருக்க? எங்க சொல்லிருக்க?
ம்.
எங்கேயும் சொல்லலையே.
சும்மா இவன் பாட்டுக்கு உடனே எல்லாரும் இந்த வள்ளலாரை புடிச்சுக்கிறாங்க.
இவ்வளவு சாப்பிடணும்.
அவரை போட்டு பாவம் காய்ச்சி காய்ச்சி காய்ச்சிருது. வள்ளலார் வள்ளலாரே வள்ளலாரை விட்டுருங்க, வள்ளலாரே விட்டுற வேணாம்.
ஐயா அவர் கரெக்ட்டா சொல்லியிருக்காரு.
இந்த இடத்துல வள்ளலார் விட்டுருங்க, எல்லாத்தையும் விட்டுருங்க.
<unintelligible> ஆமா.
பரிணாமரி சொல்லுங்க, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
ஏன்னா அவரு செப்பரேட் போயிட்டாரு. அவர் வந்து வேற ஹை ஃப்ரீக்வென்சில போயிருச்சு அது.
ம்.
ஏன்னா அவரு நெனைச்சது இங்க யாரும் செய்யல. அது மட்டும் உண்மையா புரியுது.
ம்.
அவர் அப்பாற்பட்டு போயிட்டார்.
ஆ.
ஏன்னா அதுவே செப்பரேட்.
ஆ.
இப்ப நாம இது இப்ப சொல்லப்போனா, நம்ம பசிய வந்துட்டு டோட்டலாவே வந்துட்டு அந்த ஃப்ரீ ரேடிக்கல் தான் பசி டோட்டலா. கொஞ்சமா பசி இருந்ததுன்னா 1, 2 செல்லு டேமேஜ் ஆகி கீழ விழுந்திருக்கும். நெறைய பசி இருக்குதுன்னா, ஜாஸ்தி செல்லு டேமேஜ் ஆயிருக்குது. தீ தி பயங்கர பசி. இப்ப நீ இத வந்து இதுக்கு ஒரே ஒரு அற்றால் அளவறிந்து உண்க அப்படின்ற மாரி அந்த குறள். இது அளவறிந்து உண்க. அளவு என்பது வாட்டர். வாட்டரை அளவறிந்து உண்க. இதுதான் அப்படி பொருள் வச்சா தான் இது கரெக்ட்டா இதாகும்.
அது
ஈவறிந்து உண்பான் கண் இன்பம் போல் நிற்கும் கழிப்பேர் இறையான் கண் நோய். ஏன்னா, அந்த அந்த ஈவை அறிந்து அந்த உணவு சாப்பிட்டு அது என்ன மாரி ஆகும்னு அந்த ஒரு சிச்சுவேஷன நெனைச்சோம்னா, நாம அந்த உணவ வந்து "அப்பா போதும்பா, எனக்கு நான் அந்த இதுக்கு போய்க்கிறேன். வாட்டருக்கு போய்க்கிறேன்." அப்ப அப்ப மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உண்ணின். அந்த அருந்தியது அற்றது போற்றி உண்ணின். நீ வந்து நாளைக்கு இன்டலெக்சுவலா ஆகலாம் வந்துட்டு.
அருமை அருமை அருமை.
போற்றி உண்ணின் அது பெரிய பெரிய இன்டலெக்சுவல் ஆகலாம் வந்துட்டு. பட் இந்த கொள்கைய வெளியில வர்றது எல்லாம் எல்லாம் அப்படியே மூடி மூடி அமுத்தி அமுத்தி தான்.
ம்.
ஏன்னா, இங்க சாப்பாட்டு வெளியில இங்க தெனாலி ஆறு பாயுதே சாப்பாட்டுல. எண்ணம் பூரா இங்கேயே பாயுது. அத சயின்ஸ் எத கண்டுபிடிக்கணும்னாலும் இங்க இதே தான் ஓடிட்டு இருக்கு. இங்க எங்க இது இது டாப் ஆகுறதுக்கு இதே இல்ல. ஆனா இது இருக்கு. மூலம் இருக்கு, மூலம் இல்ல. ஆனா மூலத்த புடிக்கிறதுக்கு யாரும் ஆளே இல்லாத மாரி தான் போயிட்டு இருக்கு. ஒண்ணு குடும்பம் சொல்றான், இன்னும் கத்திரிக்காய் சொல்றான், சமுதாயம் சொல்றான். எல்லாத்தையும் சொல்லி சொல்லி சுத்தி மறுபடியும் அது சுத்தி வருது. சாராயம் குடிக்கணும், இது குடிக்கணும்.
ஏன்னா இயற்கை கரெக்டு தான். நீங்க சொல்றது சரிதான். இப்பதான் சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க.
ம்.
<laughs> அப்பப்ப அடிச்சு விட்றானப்ப இந்த மூளை வந்து இப்ப எல்லாருக்கும் பொதுவான மூளை இருக்கு.
<clears throat>
ஆனா சில நேரத்துல சில பேர்த்துக்கு ஹை ஃப்ரீக்வன்சில வேலை செஞ்சு டக்குன்னு ஒரு விடையை கண்டுபிடிச்சு அடிச்சு விட்டு போயிடும்.
ம்.
அதை நான் பயன்படுத்துவேன்.
ம்.
அதை நான் சொல்றது யார் வேணா பயன்படுத்துறேன். நான் ஒன்றும் சொல்லி நான் எனக்கு பிடிச்சிருக்கு நான் சொல்லிடுறேன். அது பிறருக்கு பிடிச்சிருந்தா அது அவங்களுக்கு ஒத்து வருதா அவங்க செஞ்சுட்டு போகலாம்.
ம்.
இது கட்டாயம் கிடையாது. இப்ப நான் சொல்றது கட்டாயம் கிடையாது.
ஆ. கட்டாயம் கிடையாது.
ம். ம்.
கரெக்ட் தான்.
கட்டாயம் கிடையாது. கண்டிப்பா. இது ஆனா, இதுதான் மேல்நிலை. <tsk> நீ மத்ததெல்லாம் மேல்நிலை சொல்லக்கூடாது.
ஆ.
<laughs> இப்ப நீங்க இது இந்த வார்த்தைக்கு வந்து உட்பட்டு இது பண்ணா மேல்நிலைக்கு போணும்னா இதுதான் மேல்நிலை. மீதி எல்லாம் கீழ்நிலை.
ம். இதுல ஆச்சரியப்பட என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப சூரிய வெளிச்சம் இருக்கு, வெளியே சூரிய வெளிச்சம் இருக்கு, வெளியே சூரிய வெளிச்சம் அடிச்சிட்டு இருக்குது, யாரும் விளக்கு பிடிச்சிட்டு போக மாட்டாங்க.
ஆமா.
இப்ப விளக்கு பிடிச்சிட்டு போனா என்ன அர்த்தம்? பைத்தியம்.
முட்டாள் தான் அர்த்தம்.
அதுதான்.
பைத்தியக்காரன். <laughs> பைத்தியக்காரனா இருக்குது.
இப்ப என்னன்னா, அதாவது பரிணாம சித்தாந்தத்தின்படி உணவு பழக்கத்தை விடுகின்ற தகுதி மனிதனுக்கு உண்டு.
எல்லாம் பைத்தியக்காரன். அ. உண்டு. இத வந்து இவனுங்க வந்து அந்த ஏதோ மைண்ட் பிளாக்க ஏதோ சொல்லுவாங்கல்ல, அது மாரி தான் இருக்குது.
அதான். ம்.
அது இப்ப சொன்னீங்களே அது மாரி தான்.
இதுல என்ன ஆகி போச்சுன்னா, இப்ப கடைசியா வந்து வள்ளலார் தான் இந்த அன்னதானத்தை தொடங்கி வச்சாருன்னு ஒரு பரப்புரை போயிட்டு இருக்குது.
ம். அவர் தொடங்கி வைக்கல.
அன்னதானம்
எவன் இவன் இத நெனச்சு வந்து மாறி போங்கடான்னு சொல்றதா சொல்லியிருக்காரு.
எவன்
சிம்பாலிக்கா சொன்னாரு. "டேய் நீ ரொம்ப வருத்தத்துல இருக்க.
ம்.
இத புடிச்சு அடுத்து கொஞ்சம் மேல படி ஏறி மேல போடா" அப்படின்றது சொல்றதா அவர் சொல்லி இப்படி சொல்லியிருக்காரு.
அவரு இந்த அம்மா
ஆனா இத மட்டும் ஸ்ட்ராங்கா புடிச்சுட்டாய்ங்க நம்ம ஆளுங்க. அன்னதானம் போடுப்பா.
குடிச்சிட்டு சரி.
ஆ. <laughs>
நான் கூட ஒரு வீடியோ அனுப்பிச்சு, ஒரு காணொலி அனுப்பிச்சு, ஒரு அம்மையார் வந்து உணவு படம் ஆமா.
அம்மையாரு போட்டு நான் பார்த்தேங்க. நீங்க பார்த்தேன்.
அது அது ஏதோ அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்க மாட்டேங்குது.
சரி அப்புறம் பார்த்துப்போம்.
அது எப்படியே இருக்கட்டும். அதாவது இதுல என்ன புரிஞ்சுக்குவேன்னு கேட்டீங்கன்னா, பரிணாம சித்தாந்தத்தின் அடிப்படையில் உணவை ஒதுக்குகின்ற தன்மை உடம்புக்கு இருக்கு.
ம்.
உணவு பழக்கத்தை ஒதுக்குகின்ற தன்மை உடம்புக்கு இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். அதான் விஷயமே.
உடம்புக்கு இருக்குது. அது எவன் செய்யறானோ அவன் மேன்மைவாதி. மத்தவன் எல்லாம் கீழ்மைவாதி.
அந்த அம்மாவுடைய கருத்துக்களை நிறைய பேர் கருத்து எழுதியிருந்தாங்க இல்லையா, பல பேர் முட்டாளுங்க. அவ என்னன்னா நேரடியா போய் அந்த அம்மாவோட இருந்தா தான் தெரியும்.
ம். என்ன சொல்றாங்க அவங்க? என்னடா?
எதேதோ சொல்லுவானுங்க லூசுக்கு. இந்த சாராயம் குடிக்கிறவன் பூரா உளருவானுங்க. இந்த சாராயம் குடிக்கிறவன் பூரா வள்ளலார் அப்படி சொல்லவில்லை இப்படி இவனை வள்ளலார் நேர்ல பார்த்த மாதிரியே சொல்லிட்டு இருப்பானுங்க.
ஆமா. ஆமா.
அதாவது வள்ளலாரே
ஒன்லி சயின்ஸ் லாஜிக் வச்சு சென்ஸ் பண்ணணும்.
இது
லாஜிக் வச்சு சென்ஸ் பண்ணணும்.
அப்ப இருங்க, ரைட்டு.
அவர் என்ன பண்ணியிருப்பாரு?
இப்ப வள்ளலார் விட்டுறலாம். இப்ப இந்த இப்ப வள்ளலார் விட்டுறலாம். இப்ப இந்த அம்மா வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் இருக்கிறாங்க, இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்படித்தான். அதாவது விட்டு விட்டு இருந்துகிட்டே இருக்கலாம். 100 ஆண்டு 1000 ஆண்டுக்கு விட்டு விட்டு இருந்துட்டே இருக்கலாம். சரி, இந்த அம்மாவை யாரு போய் ஆராய்ச்சி பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, யாரு யாரு விரும்புறாங்களோ, யாரு சரின்னு சொல்றாங்களோ, யாரு தவறுன்னு சொல்றாங்களோ, அந்த அம்மா நேர்லயே போய் 3 நாள் இருக்கணும்.
ஆமா.
என்னது?
3 நாள் இருக்கணும் கூடவே.
இருந்தா தான் அந்த அம்மா எப்படி உணவு குறைச்சி. ஆனா அங்க சயின்ஸ் கிடையாதுங்க. இந்த அவங்க பரிணாம அறிவியல் கிடையாது, வேற எதுவும் கிடையாது. சும்மா நாம் என்ன நினைச்சுக்கலாம், நாம் என்ன உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம்னா ஒரு சாட்சியா வச்சுக்கலாமே தவிர அவங்ககிட்ட நம்ம கத்துக்கொள்ள முடியாது.
ம்.
சாட்சி, அதாவது உணவில்லாமல் இயங்குகிற, அதாவது உணவுங்கிறது கிடையாது, உணவு பழக்கம் இல்லாமல் இயங்குகிறார்கள், அவ்வளவுதான். என்னது? நல்லா புரிஞ்சுக்கணும்,
உணவு பழக்கம் இல்லாம இயங்குகிறாள். அவங்களுக்கு ஏதோ ஒரு தாட்ஸ் வந்து எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு தனியா ஒதுங்கிட்டாங்க.
அவ்வளவுதான். இதுல அதிசயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, இதுல அதிசயப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
அவங்க அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஆமாய்யா, இது அதிசயப்படுத்துங்க என்ன இது இது சயின்ஸே இங்க இருக்குது.
இது
இந்த மாரி இதுல அது மாரி போனா அவங்க that's correct. போகலன்னா கீழ போப்போறாங்க அவ்வளோதான்.
இது உடனே இவன் என்ன பண்றானுங்கன்னா, இது நம்ப முடியாது, இது ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னா, நீ நம்ப முடியாத நேர்ல போய் பாரு.
ம். நேர்ல போ கரெக்ட். நேர்ல போய் பாரு. உன்ன யார் போஸ்ட் போட சொன்னா? நேர்ல போய் கத்துக்க.
போய் இதுதான் இவனு பண்ணக்கூடிய இந்த இழிபிறவிங்கிற மாதிரி இழிபிறவிகள்.
கத்துக்க முடிஞ்சா பாரு. இல்ல வேண்டாம் வந்துரு.
இந்த இழிபிறவிகள் இயற்கை உண்டாக்கும். எப்பவுமே ஒருத்தர் இப்ப நான் உணவு பழக்கத்தை இப்ப என்னை பத்தி அவனு கமெண்ட் போடுறது இல்லை, ஏன்னா நான் பிடிச்சி வாங்கு வாங்குன்னு வாங்குறது இல்லை, போடுறது இல்லை இல்லையா?
ம். ஆமா. கிட்ட கிட்ட வரமாட்டாங்க.
கிட்ட வர மாட்டேன். புத்தகத்தை வேற வச்சுக்கிறேனாச்சா, புத்தகத்தை பார்த்தா உனக்கு மண்டையில ஓய்ந்து அடிச்சிடும். அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆன்மீகம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சிக்கிக்கிறாங்க.
ம்.
அவங்க ஆன்மீகம், வள்ளலார் வழி, அப்புறம் அந்த வழி, இந்த சாது வழின்னு சொல்லி சிக்கிக்கிறது. என்னது சொல்லி சிக்கிக்கிறது.
ஆமா, ஆமா.
என்ன அப்ப அந்த மாதிரி அந்த குருட்டு நம்பிக்கை நமக்கு கூடாதுங்க. குருட்டு நம்பிக்கை கூடாது. நமக்கு வந்து எவல்யூஷன் பேசுது, நம்மளது வந்து பரிணாம சித்தாந்த அடிப்படையில் நம்ம பேசிக்கிறோம். அதனாலதான் நம்மளது வந்து அவங்கள சாட்சியா வச்சுக்கலாம்.
ஆமா.
இப்போ நீங்க கூட அது எந்த அம்மா எங்கேயோ இருக்குதுன்னு சொல்றாங்க, அதில் இருக்கட்டும். இந்த மாதிரி அப்படி பார்த்தீங்கன்னா, இது யோகியின் சுயசரித்துல, யோகியின் சுயசரிதைங்கிற நூல்ல தெரசா நியூமான்ங்கிற அம்மையார் உணவில்லாம இருக்காங்க ஜெர்மனில 1923ல.
ம்.
இது போய் பரமஹம்ச யோகானந்தர், அதாவது கிரியா யோகம் பாபாஜி அந்த குரூப்பை சேர்ந்த பரமஹம்ச யோகானந்தர்.
ம்.
என்னது
ம். பரமஹம்ச யோகானந்தா.
இந்த பாருங்க, இதான்
ஆமாய்யா.
இவரு போய் பாருங்க இந்த கேள்விப்பட்ட, இதுதான் ஞானம்.
<clears throat>
இவர் கேள்விப்பட்ட உடனே ஜெர்மனி போறார். என்னது
ஜெர்மனி.
ஜெர்மனி போய் அந்த அம்மாட்ட போய் ஆராய்ச்சி பண்ணாங்க. அதுதான் ஒரு புத்திசாலிக்கு அழகு.
ஆமா, அவங்ககிட்ட யார் இருக்கா அவங்கள போய் செக் என்ன என்ன பண்றாங்க? அந்த ஒரு விளக்கம் தெரிஞ்சா தான் நீ அடுத்தது என்னன்னு போ முடியும்.
அதுக்கப்புறம் நேர மேற்கு வங்காளம், இது அமெரிக்காவில வாழ்ந்துட்டு இருக்கிறார். அமெரிக்காவில வாழ்ந்த காலத்துல, அமெரிக்காவில இருந்த காலத்துல சொல்றேன். அதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு அம்மையார், அந்த அம்மா பேரு கிரிபாலா, கிரிபாலான்னு பேரு, கிரிபாலா அம்மையார்.
ம்.
மேற்கு வங்காளத்தில் புருலியாங்கிற மாவட்டம், மேற்கு வங்காளம் புருலியாங்கிற மாவட்டம் பையூருங்கிற கிராமத்துல ஒரு அம்மா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
அந்த அம்மாவும் போய் பாக்குறாரு.
ம்.
அந்த அம்மாவும் போய்
ம்.
அப்ப
ஐயோ! ஒரு சத்தம். யாராச்சும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வரேன் யாரோ. ஒரே